ஆண்டவர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஏராளமான நன்மையை, தாராளமான நன்மையை கர்த்தர் உனக்கு அருளி செய்வார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அவர் கையில் தாராளமான நன்மைகள் தான் இருக்குது. நம்ம ஆண்டவர் கையில் தீமையே இல்லை. சாத்தான் தான் தீமை செய்கிறவன். நம்ம ஆண்டவர் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர் தான். அவருடைய மனசுல தீமையே கிடையாது, நன்மை தான் அவருடைய கையில் இருக்குது. ஆகையினால உனக்கு நன்மையை கொடுக்கிறதற்கு அவர் காத்திருக்கிறார். அதனால் அவர் மேல் நம்பிக்கையாயிரு, நீ பாக்கியவானாயிருப்பாய். ஆண்டவருடைய வீட்டில் வாசமாயிருக்கிற நீ பாக்கியவான். அவரிலே பலன் கொள்ளுகிற நீ பாக்கியவான். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற நீ பாக்கியவான். அதனால ஆண்டவர் உனக்கு பிரசன்ஸ் ஆஃப் காடை தர்றார். ஆண்டவர் உனக்கு ப்ரொடெக்ஷனை தர்றார். அவர் உனக்கு ஒரு ப்ராமிஸை தர்றார். ஆண்டவர் உனக்கு பிளென்டியான நன்மைகளை தர்றார். ஏராளமான நன்மைகளை உனக்கு இந்த மாசத்துல சேர்த்து வச்சிருக்கிறார். இந்த 7 மாசமும் இல்லாத நன்மைகளை இந்த 8வது மாசத்துல சேர்த்து உனக்கு கொடுக்க வல்லமை உடையவர். பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் அந்த வல்லமை, பெற்றுக்கொள் அந்த நன்மைகளை, நன்மைகளை பெற்றுக்கொள். ஆண்டவர் உனக்கு அந்த கிருபைகளை தந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.